வவுனியாவை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Bristol ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த நிக்கோலஸ் நிதர்சன் அவர்கள் 8-6-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் வவுனியாவைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான மார்சலின் நிக்கோலஸ் கொலஸ்டிகா தம்பதிகளின் அன்பு மகனும், குப்புளானில் வசிக்கும் சங்கரப்பிள்ளை பொன்னம்பலம் காலம் சென்ற மணிமேகலை தம்பதிகளின் அன்பு மருமகனும், மதிவதனி அவர்களின் அன்பு கணவரும், ரம்யா ராணி றயன் கிங் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கரோலின் அவர்களது அன்பு சகோதரரும், பூபாலசிங்கம் அவர்களின் அன்பு மைத்துனரும், கிருஷாந்த் லக்ஷி ஆகியோரின் அருமை மாமாவும், மலர்விழி மணிவண்ணன் மணிசேகரன் மதியரசி காலம் சென்ற மங்கையர்க்கரசி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.